பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, அனைத்தையும் தாங்கும் சக்தியை நான் உனக்கு தருகிறேன். ஆனால் நீ என்னை இன்னும் முழுமையாக நம்ப மறுக்கிறாய். உனக்கான செயலை நான் முடித்து தருகிறேன். எந்த தடையும் இல்லாமல் முடித்து தருகிறேன். உனக்கான வாழ்க்கை என்னிடம்தான் உள்ளது. நீ எங்கும் செல்ல வேண்டாம் குழந்தையே. என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. என்னுடைய நாமமானது உன்னை எப்போதும் கவசம் போல காக்கும். உன் வாழ்வில் உன் அன்னையின் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கிறது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை? நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகிறேன். இன்னும் சற்று நாட்களில் நீ அதை உணரப்போகிறாய் என் தங்கமே. வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல, நிலாவைப் போல, நட்சத்திரங்களைப் போல நீ மின்னி ஒளி வீசப்போகிறாய். உன் அன்னை நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். உனக்கு வரும் துன்பங்களால் நீ துவண்டு போகாதே. நடப்பவையெல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று நம்பு. நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானவையாய் மாறும். இது உன் அன்னையின் வார்த்தைகள். சதா சர்வ காலமும் நான் உனக்கு பின்னால் தான் உறுதுணையாக நிற்பேன். உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உன்னை இதே சூழ்நிலையில் நான் விட்டுவிட மாட்டேன் என் தங்கமே. உனது வாழ்க்கை வண்ணமயமாய் விளங்கப் போகிறது. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். உன் அன்னையான நான் அடைய வைப்பேன். நீ அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே தான் உன் அன்னையான நான் உனக்கு தருவேன். உன்னுடைய எல்லா சுமைகளையும் என் மீது சுமத்திய பிறகு மீண்டும் ஏன் அதையே நினைத்து வருத்தம் கொள்கிறாய்? நீ போகும் வாழ்க்கை பாதையில் மிருகங்களை விட மோசமான மனிதர்களை சந்திக்க நேரிடும். அவர்களை கண்டு அஞ்சாதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். உன் இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு நான் துணை நிற்கின்றேன். உன் மீது வீண் பழி விழுந்தாலும் கவலைப்படாதே. அவர்கள் அனைவரும் உன்னை வீழ்த்த வேண்டும் என்றே நினைக்கிறார்கள். அவர்கள் முன் உன்னை வெற்றி பெற வைத்து கம்பீரமாக நிற்க வைக்கவே நான் போராடி கொண்டு இருக்கிறேன். அதனால் நம்பிக்கை இழந்து கலங்காதே என் தங்கமே. என்னால் இதை செய்ய முடியாது என்று எந்த ஒரு காரியத்திலும் நீ நம்பிக்கை இழக்காதே. உன்னை வழிநடத்த உன் அன்னையான நான் இருக்கும்போது கவலை எதற்கு? உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணையிருப்பேன். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. முயன்று பார்க்காமலேயே முடிந்து விட்டதாக நினைக்காதே. வாழ்ந்து பார், வாழ்க்கை வசப்படும். உன்னோடு உன் தாய் meenakshi நான் இருக்கிறேனே. ஓரடி நீ வைத்து என் திருவடியை நீ அடைந்துவிட்டால் ஈரடி நான் வைத்து முக்காலமும் உன்னை முன்னின்று காத்து வருவேன். இது உன் தாய் மீனாட்சியான என்னுடைய சத்திய வாக்கு. பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகின்றவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பெரும் பங்கெடுப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் தாய் மீனாட்சியான உன் அன்னை நான் இருக்கும்போது கவலை எதற்கு உனக்கு? நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும்.